தமிழ்நாட்டின் மேம்பட்ட எதிர்கால வளர்ச்சிக்கு நிதிநிலை அறிக்கை உறுதியான அடித்தளம் அமைத்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பட்ஜெட்டில் மகளிர் நலன் காக்கும் மாபெரும் திட்டங்கள், ததும்பி வழியும் தமிழ் பெருமிதம் இருப்பதாக கூறியுள்ளார். இளைஞர்களுக்கு உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாடெங்கும் வேலை வாய்ப்புகளை அள்ளித்தரும் தொழிற்பூங்காக்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய நகரம், புதிய விமான நிலையம், புதிய நீர்த்தேக்கம், அதிவேக ரயில் சேவை என நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிடும் முன்முயற்சிகள் பல எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். விளிம்பு நிலை மக்களை அரவணைக்கும் தாயுமானவரின் கரங்கள் என அனைவருக்குமான திட்டங்கள் பல அறிவிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த பட்ஜெட் எல்லோருக்கும் எல்லாம் எனும் உயரிய நோக்கத்துடனும் தமிழ்நாட்டின் மேம்பட்ட எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளம் அமைத்திருக்கிறது என கூறியுள்ளார். நிதிநிலை அறிக்கையை தயாரித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் நிதித்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் முதலமைச்சர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
திமுக அரசின் பட்ஜெட் வெற்று அறிவிப்புகள் நிறைந்த விளம்பர பட்ஜெட் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கலுக்கு முன்பாக டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது தொடர்பாக பேச அதிமுகவினர் முயன்றனர். அதற்கு சபாநாயகர் அனுமதி மறுத்த நிலையில் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை மூலம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்தது வெளியாகியிருப்பதாக தெரிவித்தார்.
விசாரணை முழுமையாக முடிவடைகின்ற பொழுது சுமார் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமோ என்று சந்தேகம் எழுகின்றது.
பின்னர் பட்ஜெட் குறித்து பேசிய அவர், பட்ஜெட் அறிவிப்புகளை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்றார்.
இன்றைய தினம் பட்ஜெட்ல நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த திட்டத்திற்கு தேவை நிதி எங்கே இருந்து கிடைக்கும் என்று தெரியவில்லை.
அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டங்களை தான் மீண்டும் அறிவித்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
மாவட்ட தலைநகரங்களில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டமைப்பிலான ஜாக்டோ ஜியோ தொடர்ந்து போராடி வருகிறது. சமீபத்தில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது நிதிநிலை அறிக்கை அறிவிப்பில் கோரிக்கைகள் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறும் என்ற நம்பிக்கையில் மறியல் போராட்டத்தை ரத்து செய்வதாக தெரிவித்தனர். இந்நிலையில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து சென்னையில் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மாயவன், சேகர், பார்த்தசாரதி ஆகியோர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. நிதிநிலை அறிக்கையில் எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றத்தை கொடுப்பதால் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்றும், அரசு மௌனம் காத்தால் வருகின்ற முப்பதாம் தேதி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து கூடி முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டமன்றத்தில் வேளாண் நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை மூவாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுமா என்பது டெல்டா விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தமிழ்நாட்டில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாயாக இருக்கும் நிலையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் குவிண்டாலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கொடுப்பது போல் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். பண்ணை குட்டை தேவை அதிகம் இருப்பதால் டீசல் மானியமோ அல்லது மின்சார வசதி ஏற்படுத்தி தந்தால் இனிப்பான செய்தியாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளனர். டெல்டா மாவட்டத்தில் மாடர்ன் ரைஸ் மில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை எதிர்பார்ப்பதாகவும் விருப்பம் தெரிவித்துள்ளனர்.
ஒரு மாடர்ன் ரைஸ் மில் இருந்ததுன்னா, ஏன்னா எங்கெல்லாம் நம்ம நெல்லுக்காக உற்பத்தி பண்ணுற மாவட்டங்களும் நம்ம மாவட்டம் ஒன்றா இருக்குது. ஒரு ஒரு மாவட்டம் ஒரு மாடர்ன் ரைஸ் மில் எங்கள் மாவட்டத்துலேயும் நீங்கள் அதை தொடங்குறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணால் விவசாயிகளுடைய வருங்காலம் நல்லாயிருக்கும்.
டெல்டா மாவட்டத்தில் வைக்கோல் கொண்டு அட்டை தயாரிக்கும் தொழிற்சாலை, முதிய விவசாயிகளுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்ட அறிவிப்புகளை வேளாண் நிதிநிலை எதிர்பார்ப்பதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட் தாக்கல் செய்த நிலையில் அதற்கு முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்காமல் நேரடியாக சட்டமன்ற அரங்கிற்குள் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நுழைந்தார். அதே நேரம் சட்டப்பேரவையிலும் எடப்பாடி பழனிசாமியை நேருக்கு நேர் சந்திக்காமல் செங்கோட்டையன் தவிர்த்தார். எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவைக்குள் நுழைந்தபோது அதிமுக எம்எல்ஏக்கள் எழுந்து நின்று வணக்கம் வைத்த நிலையில் அதனையும் செங்கோட்டையன் தவிர்த்தார். சட்டப்பேரவையை விட்டு வெளிநடப்பு செய்த எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த நிலையில் அப்போதும் செங்கோட்டையன் உடன் செல்லவில்லை. சபாநாயகர் நுழைவாயில் வழியாக வெளியேறிய செங்கோட்டையன் பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்காமல் புறப்பட்டுச் சென்றார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடையே விரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்வதாக கூறப்படுகிறது.
அரசியல் நோக்கோடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டியுள்ளார். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு அவர் அளித்த பேட்டியில் லஞ்ச ஒழிப்புத்துறையின் முதல் தகவல் அறிக்கை எப்போது போடப்பட்டது, என்ன மாதிரியான எஃப்ஐஆர் என எந்த தகவல்களும் அமலாக்கத்துறையின் அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்றார்.
அதாவது பல்வேறு வழக்குகளிலிருந்து எடுக்கப்பட்ட எஃப்ஐஆர்களுடைய தரவுகள் அடிப்படையில் சொல்லி சொல்கிறாங்க. அது எஃப்ஐஆர் எந்த வருஷம் போடப்பட்டது, என்ன மாதிரியான எஃப்ஐஆர், எந்த விதமான அதுக்கான கருத்தும் அவங்க கொடுக்கல. சொல்லணும்ல, இந்த வருஷம் இந்த எஃப்ஐஆர் இன்னார் மீது போடப்பட்டிருக்கு, அதெல்லாம் எந்த தரவுகளும் கொடுக்கல. கொடுக்காம ஒரு சோதனை நடத்தியிருக்காங்க.
ஆன்லைன் மூலமே மதுபான பார்களுக்கான டெண்டர் விடப்படுகிறது என்றார்.
டாஸ்மாக்குடைய பாரா இருக்கட்டும், அது ஆன்லைன் டெண்டர் ஆயிடுச்சு. அதில் எந்தவித முறைகேடுகளும் கிடையாது. ஒரு கமிட்டி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அந்த மாவட்ட அளவிலான ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு தான் அந்த டெண்டரை இறுதி பண்ணுது. அதே போல் வந்து டிரான்ஸ்போர்ட் டெண்டரை பொறுத்த வரைக்கும் எந்தவித ஒளிவு மறைவும் கிடையாது.
இருமொழி கொள்கை, தொகுதி மறுவரையறை போராட்டங்களை ஒடுக்க அமலாக்கத்துறை சோதனை நடத்தியுள்ளதாகவும் செந்தில் பாலாஜி தெரிவித்தார்.
T N P S C group one முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. குரூப் ஒன்று முதன்மை தேர்வு டிசம்பர் பத்து முதல் பதிமூன்று வரை சென்னையில் நடைபெற்றது. இத்தேர்வை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டு பேர் எழுத அனுமதிக்கப்பட்டனர். தற்போது இதிலிருந்து நூற்று தொன்னூறு பேர் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேர்வர்கள் முடிவுகளை டிஎன்பிஎஸ்சியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். தற்போது நேரடி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முகத் தேர்விற்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை சென்னையில் உள்ள டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்படும். தேர்வர்கள் அனைத்து சான்றிதழ்களுடன் நேரடியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முகத் தேர்வின் தேதி மற்றும் நேரம் குறித்த தனிப்பட்ட தகவல் தேர்வாளர்களின் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் மூலம் மட்டுமே தெரிவிக்கப்படும் என்றும், தவறான மின்னஞ்சல் ஐடி, மொபைல் எண் காரணமாக விண்ணப்பதாரருக்கு தகவல் தொடர்பு கிடைக்கவில்லை என்றால் ஆணையம் பொறுப்பேற்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் வரும் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஓராண்டை நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான நடவடிக்கைகளை அக்கட்சி தலைமை முடுக்கிவிட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளை உள்ளடக்கி நூற்று இருபது மாவட்டங்களாக பிரித்து தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகளை நியமித்து வருகிறது. இதுவரை ஆறு கட்டங்களாக மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள இடங்களுக்கு விரைவில் நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் வரும் இருபத்தெட்டாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தவெக நிர்வாகிகள் நியமனத்திற்கு ஒப்புதல் பெற இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கடுத்த கட்டமாக பூத் கமிட்டி மாநாட்டை அடுத்த மாதம் நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
சென்னையில் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் செமிகண்டக்டர் உயர்தரன் வடிவமைப்பு மற்றும் பரிசோதனை மையம் உருவாக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் இரண்டாயிரத்து முப்பது எனும் ஐந்தாண்டு கால திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னையில் செமிகண்டக்டர் உயர்திறன் வடிவமைப்பு மற்றும் பரிசோதனை மையமும், கோவை மாவட்டம் சூலூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் செமிகண்டக்டர் உற்பத்திக்கான இயந்திர தொழிற் பூங்காவும் உருவாக்கப்படும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
செமிகண்டக்டர் உயர்திறன் வடிவமைப்பு மற்றும் பரிசோதனை மையம் செமிகண்டக்டர் ஃபேப்லெஸ் லேப் ஒன்று சென்னையில் முன்னணி தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும்.
இதேபோன்று ஒசூரில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவும் விருதுநகரில் மினி டைடல் பூங்காவும் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார்.
ஓசூரில் ஐந்து லட்சம் சதுரடி பரப்பில் உயர்தர அலுவலக வசதிகளை கொண்டும் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டைடல் தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஒன்றும், விருதுநகர் மாவட்டத்தில் புதிய மினி டைடல் பூங்கா ஒன்றும் அமைக்கப்படும்.
ஒசூரில் அறிவுசார் பெருவழித்தடம் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காலனி திறன் பயிற்சி மையத்தை சிப்காட் நிறுவும் என்றும் நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கடல் போக்குவரத்து உற்பத்தி கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அறிமுகப்படுத்தப்படும் என்றும் இதன் மூலம் கடலூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் முப்பதாயிரம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார்.
கச்சத்தீவு அந்தோனியார் ஆலய திருவிழாவில் இந்தியா இலங்கை நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் வழிபட்டனர். கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் திருவிழாவில் பங்கேற்க தமிழ்நாட்டில் இருந்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு பக்தர்கள் இருபத்தி இரண்டு நாட்டு படகுகள் மற்றும் எழுபத்தி எட்டு விசைப்படகுகள் மூலம் சென்றனர். இரு நாடுகளுக்கு இடையே நிலவி வரும் மீனவர்கள் பிரச்சினை காரணமாக கடந்த ஆண்டு திருவிழாவை தமிழ்நாடு பக்தர்கள் புறக்கணித்திருந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு திருவிழாவில் தமிழர்களும் இலங்கையில் இருந்து நான்காயிரம் பேரும் பங்கேற்றனர். கொடியேற்றம் மாலை நான்கு மணிக்கு நடைபெற்றது. நெடுந்தீவு அருத்தந்தை பத்திநாதன் அந்தோனியார் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியை ஏற்றினார். இரு நாட்டு பக்தர்களும் அந்தோனியாரை வணங்கினர். இரவில் புனித அந்தோனியார் தேர்பவனியும் நடைபெற்றது. இரண்டாம் நாள் திருவிழா இன்று நடைபெற இருக்கிறது. கூட்டு திருப்பலி நிறைவுற்றதும் கொடி இறக்கத்துடன் திருவிழா நிறைவடைய உள்ளது. திருவிழா முடிந்ததும் இரு நாட்டு பக்தர்களும் தங்கள் தாய்நாட்டிற்கு திரும்ப உள்ளனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இடப்பிரச்சனையில் தாய் மற்றும் இரண்டு மகன்கள் சேர்ந்து உரப்பனூர் கிராம நிர்வாக அலுவலரை அடித்துக் கொன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி உரப்பனூர் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்தார். மாம்சாபுரம் பகுதியைச் சேர்ந்த சமரத் பீவி என்பவர் இடப்பிரச்சனையை முடித்து தரக்கோரி முத்துப்பாண்டியை அணுகினார். இந்நிலையில் பிரச்சனை தீராததால் முத்துப்பாண்டி மீது சமரத் பீவி குடும்பத்தினர் கோபம் கொண்டனர். அதிகாலையில் முத்துப்பாண்டி வீடு புகுந்து சமரத் பீவி மற்றும் அவரது இரு மகன்கள் அங்கிருந்த பொருட்களால் தாக்கியுள்ளனர். சுத்தியலாலும் அம்மிக்கல்லை தூக்கி தலையில் போட்டதாலும் அலறிய முத்துப்பாண்டியை அக்கம்பக்கத்தினர் மீட்டு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இதையடுத்து கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றிய காவல்துறையினர் சமரத் பீவி மற்றும் அவரது பதினாறு வயது மகன் உட்பட இரண்டு மகன்களை கைது செய்தனர். இருவர் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் சிறுவன் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டார்.
வெளிநாட்டிலிருந்து அனுமதியின்றி நிவாரண நிதி பெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லாவுக்கு விதிக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. மனிதநேய மக்கள் கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிருல்லா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் வெளிநாட்டிலிருந்து அனுமதியின்றி நிவாரண நிதி பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து சென்னை கூடுதல் தலைமை மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. இந்த வழக்கில் ஜவாஹிருல்லாவுக்கும் உடந்தையாக இருந்த ஹைதர் அலி என்பவருக்கும் தலா ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் மூவருக்கு தலா இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஜவாஹிருல்லா உள்ளிட்டோருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்தது. எனினும் மனுதாரர்கள் தரப்பில் மேல்முறையீடு செய்வதற்காக தண்டனை உத்தரவு ஒரு மாத காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் நீதிபதி உத்தரவிட்டார்.
சென்னை நீலாங்கரை வீட்டில் விஜயுடன் ஆலோசனை நடத்திய சிஆர்பிஎஃப் அதிகாரிகள் விரைவில் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்தனர். அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள் மற்றும் பிரபலங்களுக்கு உளவுத்துறையின் அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் மத்திய அரசு பாதுகாப்பு வழங்குகிறது. அந்த வகையில் தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. அதன்படி எட்டு முதல் பதினோரு பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் காவல் படையைச் சேர்ந்த கமாண்டோக்கள், அதாவது சிஆர்பிஎஃப் வீரர்கள் மூலம் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் விஜயை சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் சிஆர்பிஎஃப் அதிகாரிகள் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் அங்கிருந்து வெளியேறிய அதிகாரிகள் விஜய்க்கு விரைவில் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று கூறிச் சென்றனர். விஜய்க்கு பாதுகாப்பு அளிக்கும் பணியில் ஈடுபட உள்ள சிஆர்பிஎஃப் வீரர்கள் தங்குவதற்கான இடம் தேர்வு செய்யும் பணியிலும் அதிகாரிகள் ஈடுபட்டனர்.
விறுவிறுப்பாக நடந்து வந்த மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் இறுதிப் போட்டியில் இன்றிரவு மும்பை டெல்லி அணிகள் பலப்பரட்சை நடத்த இருக்கின்றன. மும்பை, உத்தரப்பிரதேசம், பெங்களூரு, டெல்லி, குஜராத் உள்ளிட்ட ஐந்து அணிகள் மோதிய மகளிர் பிரீமியர் லீக் போட்டிகள் கடந்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்கின. ஐந்து அணிகளில் புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடும் என்ற நிலையில் டெல்லி, மும்பை அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளன. பலம் வாய்ந்த மும்பை அணியை வீழ்த்தி டெல்லி அணி தனது முதல் கோப்பையை வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. டெல்லி அணியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக கோப்பையை கைப்பற்ற மும்பை அணியும் தீவிரம் காட்டும் என்பதால் இன்றைய போட்டி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு மும்பையில் உள்ள பிரபோன் மைதானத்தில் போட்டி நடைபெற இருக்கிறது.
Go SpaceX, go NASA Crew ten. Copy one Alpha.
And liftoff of Crew ten, now soaring to the International Space Station.
Vehicle pitching downrange.
one point seven million.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கித் தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வருவதற்கான ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் விண்ணில் சீறி பாய்ந்த காட்சிதான் இது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்றனர். பத்து நாள் பயணமாக விண்வெளிக்கு சென்றவர்கள் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட பழுதால் சுமார் ஒன்பது மாதங்களாக பூமிக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு எலான் மஸ்கிற்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் கடந்த பதிமூன்றாம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவில் இருந்து எலான் மஸ்கிற்கு சொந்தமான டிரான் விண்கலத்துடன் ஃபால்கன் நயன் ராக்கெட் சீறிப்பாய திட்டமிடப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் சுனிதாவை பூமிக்கு கொண்டுவரும் குரூ டென் திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் டிரான் விண்கலத்துடன் ஃபால்கன் நயன் ராக்கெட் சீறி பாய்ந்தது.
Liftoff of Crew ten, now soaring to Space Station.
Vehicle pitching downrange.
One point continuing to get good call outs on the first stage performance so far.
வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.